எங்கள் பப்பிக்கு நேற்றுலேருந்து இருமலுங்க, என்னன்னு தெரில. இருமல் மாதிரி அப்படியே இருமுது, ஹேன்னு இருமுது. கொஞ்ச நாள் அப்படியே இருமி இருமி சளி வந்தது, சளி மாதிரி துப்புச்சு, என்னன்னு தெரில. ஆனால் தடுப்பூசி எல்லாம் போட்டோம். இப்போ தான் மே மாதம் கூட போட்டோம். அது எதுவும் இல்லை. இந்த மழையில் கொஞ்சம் மழை பெஞ்சுதா, இந்த மொட்டை மாடியில் ஓடி ஒரே குதிச்சிக்கின்னு இருந்ததா, அதனால் ஏதாவது வந்திருக்கும், ஃபீவர் எதனா வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மருந்து மாத்திரைலாம் ஊற்றினோம், இப்போ பரவாயில்ல. 2 நாளாக குழந்த ஒரே அப்படியே இருமுது, கனைக்கிற மாதிரியே பண்ணி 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 கக்குச்சு சளி மாதிரி. அப்புறம் அது மாத்திரை ஊற்றினோன்னா சளி மாதிரி வர்றது நின்று போச்சு. ஆனால் ஒரு கனைச்சிக்கினே இருமிக்கினே இருந்தது. இப்பயும் வந்து மாத்திரை ஊற்றிருக்கேன், காலையிலேயே ஊற்றிட்டேன். இப்போ நேற்றுக்கும் பெட்டராக, முந்தா நாளைக்கு நேற்று பெட்டராக இருந்தது, நேற்றுக்கு இன்றைக்கி கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுதான் ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. வாயை திறந்து சொல்ல முடியலையா அதுங்களுக்கு. நம்ம பார்க்குறோம் என்னவோ ஏதோ அதுக்கு நிறைய கொசு கடிக்குதுன்னு சொல்லிட்டு அது படுத்துக்கிற ரூமில் கொசு கடிக்குது, இது கொசு அங்கங்கன்னு கடிச்சின்னு கிடக்குது. நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் ஹிட் அடித்தேன். தூரத்தில் தான் அடித்தேன், அது படுக்கிற இடத்துல கூட அடிக்கலை, அந்த ஜன்னல் கிட்ட அடித்தேன். அது ஒரு வேளை ஒத்துக்காத இப்படி பண்ணுதா அப்படின்னு புரியல. ஆனால் மழையில் கொஞ்சம் தான், ரொம்ப நனையலை, மழையில் கொஞ்சம் ஆட்டம் போட்டுதா கொஞ்ச நேரம். என்னன்னே புரிய மாட்டேங்குது. வாயை திறந்து பேசுகிறவங்களா இருந்தால் தானுங்க தெரியும். ஆனால் வயிறு எக்கி எக்கி வாந்தி எடுக்கலை, வயிற்று தொண்டையிலேருந்து தான், தொண்டையில் இந்த கணைக்கிறதெல்லாம் தொண்டையோடு சரி. சாப்பிட்ற பொருள் எதுவும் வாந்தி எடுக்கலை, சாப்பிடுது, ஜீரணம் ஆகுது, நல்லா சாப்பிடுது. என்னன்னே புரியல. ஆனால் உடனே மருந்து மாத்திரை வாங்கி ஊற்றினேன். இங்கே டாக்டர்கிட்ட போகலாம், தெரிஞ்ச எங்களுக்கு வேண்டிய டாக்டரே இருக்கார் இதில் சாந்தோமில், ஸ்டார் பெட்டு அப்படின்னு அருமையான டாக்டர், கவர்மெண்ட்டு டாக்டர் தான் அங்கே கிளினிக் வச்சுருக்காங்க. சூப்பராக பார்ப்பார். இவளை குழந்தையிலேருந்து அவர் தான் தடுப்பூசி எல்லாம் போட்டதே அவர் தான். இப்பயும் அவர் சொல்கிற மருந்து தான் இன்ஜெக்ஷனாக தடுப்பூசியாக இங்கே ப்ளூ கிராஸில் முரளின்னு ஒரு தம்பி இருக்குது, சொன்னால் வந்து போட்டுட்டு போயிடும். இப்போ போட்டேன், மே மாதம் தான் போட்டேன். அதனால் இவளுக்கு ஆன்டிபயோட்டிக் எல்லாம் தான் கொடுக்குறோம். இந்த டெம்பரரி அந்த மழையில் நனைஞ்சதால தான் கொஞ்சம் தான் நனைஞ்சது, தண்ணியில் குதிச்சுது, விட்டு போயிட்டேன் உள்ளே. அதனால் இருக்குமா, இல்லை அந்த கொசு ஹிட்டு அடிச்சனே அது படுத்துக்கிற இடத்துல அதனால் இருக்குமான்னு எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. யாராவது தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். நல்லா தான் இருக்குது, தடுப்பூசியெல்லாம் போட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, ஆக்டிவாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் மனசே கேட்க மாட்டேங்குது. குழந்தைக்கு ஒன்று வாயை திறந்து பேச முடியாத ஒரு ஜீவனாக இருக்கா, என்ன வேதனைப்படுதோன்னு நினச்சி நான் எனக்கு தூக்கமும் வர மாட்டேங்குது, சாப்பாடும் பிடிக்க மாட்டேங்குது. இப்போ நல்லா தான் இருக்கிறா. ஆனால் சாப்பாடுலாம் இருந்தால் கஷ்டமாக இருக்கும். நல்லா சாப்பிட்றா. இது கொடுத்தா பெடிகிரி தான் கொடுக்குறேன், வேறு எதுவும் கொடுக்கறதில்ல. இப்போ நல்லா இருந்தாலாவது சோறுலாம் சாப்பிடுவா. இட்லி தோசை எதையும் கொடுக்கல. பெடிகிரி சுடு தண்ணியில் ஊற வச்சு அது கூட கொஞ்சம் தண்ணியும் பெடிகிரியுமா தான் கொடுக்குறேன். டாக்டர் அப்படி தான் கொடுக்க சொன்னார். நல்லா இருக்கிறா. இருந்தாலும் ஒரே மனசு எனக்கு கஷ்டம். எனக்கு அவள் நல்லா இருந்தால் நிம்மதியாக இருக்கும். ரோட்டில் எவ்வளோ கஷ்டப்படுதுங்க அதுங்களுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் செய்ய முடியல.
நம்மக்கிட்ட இருக்கிறத நம்மளால் பார்த்துக்கின்னு இருக்க முடியல. இப்போ ரோட்டில் இருக்கிறதுங்களுக்கெல்லாம் யார் செய்கிறாங்க? எவ்வளோ நாய் பார்த்துக்கிறேன். கணச்சிக்கினே இருக்கும். கல் கல் கல்லுன்னு வயிறோடு எக்கி எக்கி ஓயாத பண்ணும். ரோட்டிலலாம் நான் பார்த்துருக்கேன். என்ன பண்ணுறது? மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தா அதுங்க சாப்பிடுமோ சாப்பிடாது, கிட்ட போனால் கடிக்குமோன்னு ஒரு பயம். கொடுக்குற மாதிரி தான் ஓடி போய் மருந்து மாத்திரை வாங்கியாந்தா அதுங்களுக்கு அப்படி தான் கொடுத்துடணும். இனிமேல் பட்டு பார்த்துட்டு சும்மா விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எதுலனா ஒரு பிஸ்கெட்லேயோ ஒரு வடை போண்டாவிலலாம் மருந்து மாத்திரையை வச்சு அதுங்களுக்கு கொடுத்துடணும். மனசார பார்த்தா செஞ்சிடணும்னு முடிவு பண்ணிட்டேன் இன்னையிலேருந்து. அது என் சின்ன உதவி தான், நம்மளால் செய்ய முடியாதா? ரோட்டில் ஒரு நாய் அப்படி இருக்குது, அது மாதிரி கொடுக்கலாம். அடிபட்டிருந்தா ப்ளூ கிராஸுக்கு சொல்லிடலாம். ஒரு ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க இட்டுன்னு போய் பார்ப்பாங்க. அதோட ஃபோன் பண்ணிவிட்டு கம்முன்னு இல்லாமல் நம்ம எப்படிங்க இருக்குது, ஏதா இருக்குது, ஏதாவது உதவி செய்யணுன்னா நம்ம செய்யலாம். ஒரு 100, 500, 1000 கண்டிப்பாக செய்யலாம். வாயில்லாத ஜீவனுங்களை பார்த்துக்காத்தா நல்லது தாங்க. நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்மளும் நல்லா இருப்போம். கடவுள் நம்மளை நம்பி தான் அவங்கள படைக்கிறார். நம்ம வந்து கடவுளை நம்பி வாழறோம். ஆனால் இந்த ஜீவனுங்கள்லாம் நம்மளை நம்பி தான் கடவுள் படைச்சிருக்காரு. அதை பார்ப்பார் அவர், நம்ம செய்கிறோமா, அதோட பலன் தான் நம்மளுக்கு கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சதுங்க, அதான் சொன்னேன்.